இருக்கும்.
போட்டாச்சு போட்டாச்சு.
சோனி ஹாப்பி பர்த்டே பே. உனக்கு விஷ் பண்ண மறந்துட்டேன் பத்தியா காலையிலே.
எப்ப பைத்தியம், இன்னும் பாபா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு திரியிறா?
இப்படிலாம் சொல்லி யாரையாவது கலாச்சாதான் அன்னைக்கு மாட்டு பொங்கல்னு ஞாபகம் இருக்கு. இல்லைன்னா ஏதோ ஒரு நாளுன்ற மாதிரி நார்மலாக ஒரு நாள் மாதிரியே போயிட்டு இருக்கு.
ஆமா பச்சந்தியா, அதுவும் சரிதான். நம்ம மாடு கோலம் மட்டும் போட்டுட்டு சும்மா இருந்துருவோம். ஆனா சின்ன பொண்ணு நல்லா ஜாலியா வீட்டுல மாட்டு பொங்கல் கொண்டாடுவாள்ல.
ஆமாம், அவிய வீட்டில் மாடு இருக்கு. அதனால் நல்லா மாட்டுக்கு கொம்பில் பெயிண்ட் கிண்டெல்லாம் அடித்து நல்லா அதுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு மாலைகளெல்லாம் போட்டு நல்லா செய்வாவ.
சரி, நம்ம வீட்லயும் மாடு இருந்தா நம்மளும் அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிருக்கலாம்ல.
ஆமாம், நம்மக்கிட்ட மாடு இல்லை, அதனால நம்ம மாடு கோலம் போட்டாச்சு.
மாடு இருக்கே வீட்டுல எல்லாம் நல்லா ஜாலியா செலிப்ரேட் பண்ணுவாவ. நம்ம போய் டிவிக்கு முன்னாடி உட்காந்து டிவி பார்த்துட்டு சோத்த தின்னுட்டு அடப்போம்.
சரி, அதுக்கு என்ன பண்ணுறது? வா போவோம். கோலம் போட்டு முடிச்சாச்சுல, நான் கலர் மாவுலாம் எடுக்கேன். நீ வெள்ளை மாவு ஏதாவது கொடுக்க வேண்டியிருந்தா கொடுத்துட்டு சீக்கிரம் உள்ள வா. போய் காப்பி குடிக்க போறேன்ப்பா.
இனிமே எனக்கு கலர்லாம் வேண்டாம், நீ எடுத்துட்டு போ. வெளில கொடுத்தது போதுமா? என்ன கொஞ்சம் எதுக்காவது போடலாமா? போதும் போதும்.
எம்மோ சாப்பாடு ரெடியா?
இந்தா இப்பதான் இட்லிக்கு அடுப்புல போட்டிருக்கேன். இந்தா என்ன சட்னி வைக்கணும். இந்த நாலு பாத்திரம் கிடக்கல, இதை கழுவிட்டு சட்னி வச்சு தாரேன், கொஞ்சம் இரு.
சரி எம்மோ, காப்பியாவது போட்டியா இல்லையா?
இல்ல காலையிலே காப்பி போட்டுட்டேன். வந்து குடிங்க குடிங்கன்னு சொன்னா கோலம் போட்டுட்டு வந்து குடிக்கேன் குடிக்கேன்னு அது ஆறி கிடக்குது அங்க அடுப்புல. வேணா போய் ஊத்தி குடிங்க. நானும் அந்த காப்பியை இன்னொருக்கா சூடு பண்ணி தரேன். நீங்களும் வேணும்னா சூடு பண்ணி ரெண்டு பேரும் குடிங்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாதம்மோ. கேட்டேன், வேணா போட்டு குடிக்கணும்னு சொல்லு, நான் போட்டு குடிக்கேன்.
இல்ல வேற ஏதாவது வேலை செஞ்சு தரியல எனக்கு? உங்க வேலையில மட்டும் நீங்க கரெக்டா இருக்கீல்ல. இந்த அம்மைக்கு நாலு பாத்திரத்தை கழுவி கொடுப்போம் அப்படின்ற எண்ணெல்லாம் உங்களுக்கு இருக்காக்கும்.
ஐயோ எம்மோ, காலையிலே பாத்திரம் கழுவுறதா? ஐயோ என்னால் முடியாதப்பா. என்ன குளிர் குளிருது தண்ணி.
வெளியே போய் விடிய காலமே கோலம் போட மட்டும் தோணுதில்ல. அப்ப அங்க தண்ணி தெளிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு குளிரா தெரியாதோ? பனி உள்ள இடத்துல உட்கார்ந்து கோலம் போட்டுட்டு வருவீங்க. அடுப்பங்கரையில ஒரு வேலையை செய்யுங்கன்னா குளிருது, அம்மாடி ஆத்தாடி அங்குது.
சரி அம்மோ, நீ காலையிலே ரொம்ப பேசுகிற வத்துக்க, வேற நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும். சரி நாங்கள் போகிறேன், நீ இட்லி ரெடியானதும் கூப்பிடு, சட்னியை வச்சுட்டு. காலையிலே ஏதாவது புதுப்பாட்டு போடுவான்னு டிவியில் போய் பார்க்க போகிறேன். பாய்.
கொழுப்படுத்துது அவ்வளவு அலையுதுவே.
எஸ்கியூஸ் மீ மாடு சார், இப்போ நான் உங்களுக்கு உங்கள் கொம்புக்கு பெயிண்ட் அடிக்க போகிறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
சின்ன பொண்ணு, அப்பா இந்த மாட்டுக்கெல்லாம் அடிச்சிருக்கேன் பாரு பெயிண்ட், அந்த மாதிரி அழகா அடி.
ஆ சரிப்பா சரி.
இப்போ உங்க அம்மா பத்திராளி ஓடி வருவா. மாடெல்லாம் ரெடி பண்ணிட்டியலா? பொங்கலை பொங்கி சாமி கூடுவோம் சீக்கிரம்னு.
எப்போ அவள் இப்போ தான் இங்கே சாணி அள்ளிட்டு போனா. அவள் அங்கே உரத்தில் கொண்டு போட்டுட்டு வர லேட் ஆகும். நான் அதுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்க எல்லா மாட்டு கொம்புக்கும் பெயிண்ட் அடித்து முடிச்சிருவேன்.
எங்க பொங்கலை பொங்க ஆரம்பிப்போம்மா? நேராவதுல்ல.
அதுக்குள்ள வந்துட்டியாக்கும் பத்திராளி.
ஆமா, மணி என்ன ஆகுது? காலையில விடியாலமே எந்திரிச்சு மாடு கிடெல்லாம் குளிப்பாட்டி ரெடி பண்ணிக்கிட்டு சீக்கிரமா சாமி கும்பிடலான்னு பார்த்தேன்னா நீங்க என்ன லேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே?
மாட்டு கொம்புக்கு பெயிண்ட் அடிக்க கொஞ்சம் லேட் ஆயிட்டு பத்திராளி, வேற ஒன்றும் இல்லை. இன்னும் மாட்டுக்கு கொம்புல பலூன் கட்டணும். சின்ன பொண்ணு வரட்டும்னு இருக்கேன். அவ அங்கே இன்னும் 2-3 மாட்டுக்கு கொம்புக்கு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கா.
அவ இன்னுமா பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கா? ஏலா சின்ன பொண்ணு, நீ பெயிண்ட் அடிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், எந்திரிச்சு வா, பொங்கலை பொங்கிட்டு சீக்கிரம் சாமி கும்பிடுவோம்.
ஏம்மா இந்த இந்த ஒரு 2 நிமிஷம் வந்தா வாரேன்.
சரி எங்க அவ என்னமோ பண்ணிட்டு அடக்கட்டும், நான் வெண்பொங்கல் பொங்குறதுக்கு பானையெல்லாம் எடுத்துட்டு வரேன். பொங்கலை பொங்கி சாம்பாரை வச்சு படையில போட்டு சாமியை கும்பிட்டுருவோம்.
சரி பத்ராளி, சீக்கிரம் எல்லாம் எடுத்துட்டு வா. சாமி கும்பிட்டுட்டு நான் ஒரு இடம் போக வேண்டியிருக்கு.
ஆமா, இன்னைக்கு கடையெல்லாம் லீவு தானே, நீங்க எங்க போறீங்க?
ஒன்றும் இல்லை பத்ராளி, இங்க இந்த அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு நடக்காம்ல, அதை போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன் என் ஃப்ரெண்டு ரெண்டு மூணு பேர் கூட.
ஐயையே, அங்கெல்லாம் ஒன்றும் நீங்க போக வேண்டாம், வீட்டுல கிடங்க சும்மா.
பத்ராளி அப்படி சொல்லாத பத்ராளி, நான் பார்க்க போலான்னு என்ன ஆசையா இருக்கேன். என் ஃப்ரெண்டு வட்டெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன், எல்லாரும் வாரேன்னுட்டானுவேன்.
அட சும்மா இருங்கங்க, டிவியில போடுவான் பாருங்க, லைவ்ல போட்டுட்டு அடக்கான்னு நினைக்கேன்.
பத்ராளி, டிவியில பார்க்குறதும் நேரில் பார்க்குறதும் ஒன்றா பத்ராளி. நேரில் பார்த்தாதான் பத்ராளி நல்லா இருக்கும்.
ஏங்க நீங்க அந்த கூட்டத்துக்கெல்லாம் போய்கிட்டு சரி வராதுங்க. நீங்க வீட்டுல டிவியை போட்டு உட்கார்ந்து பாருங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் உங்களை தொல்லையே பண்ண மாட்டாங்க. சும்மா இப்ப மெனக்கட்டு உங்க ஃப்ரெண்டுகளோட கிளம்பி போறேன்னு போய்கிட்டு கூத்தடிச்சுட்டு அலையாதீங்க. நல்ல நாளும் பொழுதுமா பொண்டாட்டி பிள்ளையோட வீட்டுல இருக்கணும்னு நினைங்க.
பத்ராளி பாத்தியா, நீ இப்படி பண்ணிட்ட. நீ காலையிலே எனக்கு பர்மிஷன் தருவேன் தான் உன் கூட சேர்ந்து அவ்வளோ வேலையும் செஞ்சேன். அந்த மாட்டெல்லாம் என்ன கழுவு கழுவுன்னு பார்த்தல நீ, ரொம்ப மோசமாக இருந்து மாடெல்லாம். அவ்வளோ அழகா உனக்கு நான் கழுவி எடுத்து பறக்கி தந்திருக்கேன், நீ எனக்கு பர்மிஷன் தர முடியா எப்படி?
ஏங்க நீங்க ஜல்லிக்கட்டு பார்க்க போறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா உங்க சேர்க்கை சரி வராது பார்த்துக்கிடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். எனக்கு அதனால உங்களை வெளியே அனுப்ப இன்னும் கூட அனுப்ப விருப்பம் இல்லை, ஒழுங்கா வீட்டிலே கிடங்க.
பத்ராளி வாயை மூடு. என் ஃப்ரெண்டுகளை பற்றி நீ எந்த ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது. அவனெல்லாம் தங்கமானவனுவ.
ஆமா ஆமா, 24 கேரட்டு தங்கம் தான் ஊத்தி ஊத்தி கொடுத்துட்டு அந்தால நடு ரோட்ல கடனை போட்டு போவானுவேன்.
பத்ராளி என்ன வார்த்தை பேசுறா? என்னைக்காவது நான் அப்படி பண்ணியிருக்கேனா? என்ன பார்த்து இந்த வார்த்தை கேட்டுட்டா?
சரி சரி, தெரியாம சொல்லிட்டேன். உங்க ஃப்ரெண்டுகளோடலாம் ஒன்றும் நீங்க போக வேண்டாம், அன்னைக்கு வீட்டுல இருங்க குடும்பத்தோடன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி நீ போ, முத பொங்கலுக்கு செய்ய தேவையானதெல்லாம் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. மாட்டு பொங்கலை கொண்டாடிட்டு வீட்டில் உட்கார்ந்து பட்டிமன்றமோ நீயா நானாவோ ஏதாவது ஒன்று பார்த்துட்டு வீட்டில் இருக்கலாம்.
ம் சரிங்க, இந்தா எடுத்துட்டு வரேன்.
போ, நீ முத போய் சேலை விடு.
எப்ப பாரு ஒரு அங்கியை போட்டுக்கிட்டு அலைவா.
ஏங்க இன்னைக்கு மாட்டு பொங்கல் தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாமி கும்பிட்டு மாட்டுக்கு பொங்கல் வச்சா போதும். அதனால சேலைகளெல்லாம் என்னால் இப்போ கட்டிட்டு நடக்க முடியாது, வேற நேராகி போயிடும். ஏற்கனவே நேராகி போச்சு.
சரி போ பத்ராளி, என்னமோ பண்ணு, சீக்கிரம் போய் கிளம்பு. சின்ன பொண்ணு ஓடியா, மாட்டுக்கு கொம்புல நீ கலர் அடிச்சதெல்லாம் போதும், அப்புறம் அடிச்சுக்கிடலாம் வா. பத்ராளி போய் சேலை கட்டிட்டு வா பத்ராளி.
இவர் ஒருத்தர் சும்மா 10 ஆளி 12 ஆளி நீட்டு.
நீ சொன்னதெல்லாம் நான் செய்யணும்ல, எனக்காண்டி சேலை மட்டும் கட்டிட்டு வாயேன்.
யோ மனுஷா, வேற அந்த அடுப்பை எவன் பார்ப்பான்?
அதான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல, எல்லாம் பார்த்துக்கிடியோம். நீ போய் ஃபர்ஸ்ட் சேலை கட்டிட்டு வா.
இவரு சொன்னா வேற கேட்க மாட்டாரு, சொன்னதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. சரி இருங்க, போய் கொடுத்துட்டு வாரேன்.
எப்போ என்ன ஜல்லிக்கட்டுக்கா போறிய?
ஆமா சின்ன பொண்ணு, உங்க அம்மைக்கு தெரியாம எப்படியாயினும் இன்னைக்கு ஜல்லிக்கட்டு பார்க்க போலான்னு இருக்கேன். வாரியா நீயும் போவோம்.
ஐயோ எப்பா நானா? எனக்கு பயமா இருக்கே.
வா சின்ன பொண்ணு, அப்படியே போயிட்டு வருவோம். உனக்கு வெளியே என்னைக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரேன்.
உண்மையாவாப்பா சொல்றிய? அப்ப வரட்டுமா? அம்மா கிட்ட என்ன சொல்லுவிய?
பஜாருக்கு ஏதாவது வாங்க போனோன்னு சொல்லி சமாளிச்சுக்கிடலாம். நம்ம அப்படியே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு எல்லாம் எடுத்துட்டு தின்னுட்டு வருவோம் பொறுமையா. அவங்கன்னு நம்மளை தேடிக்கிட்டு புலம்பிட்டு கிடப்பா. வந்தப்புறம் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடலாம்.
ஆ சரிப்பா, அப்போ போவோம்.
காணும் பொங்கலுக்கும் அப்பா வெளியே எங்கேயும் கூட்டு போக முடியாது. ஊருக்குள்ளே பாட்டி வச்சிருக்கிறதுனால இங்கே நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதனால வெளியே கூட்டு போறேன்னு சொன்னாலும் நீங்கள் வர முடிய. அதனால நம்ம ரெண்டு பேரும் போவோம் சரியா ஜல்லிக்கட்டு பார்க்க. உங்க அம்மையை கூப்பிட்டோன்னு ஐயா வரவும் மாட்டா, நம்மளும் அனுப்பவும் மாட்டா.
ஆமாப்பா அதுவும் சரிதான், நம்ம தெரியாமலே போயிட்டு வந்துருவோம்.
ஏங்க
எப்போ எப்போ அங்கே பாருங்க அம்மைய.
அடே அப்பா, என் பொண்டாட்டி த்ரிஷா மாதிரிலாம் இருக்கா.
எப்போ இந்த விஷயம் த்ரிஷாக்கு தெரியாம பாத்துக்கிடுங்க, இல்லைன்னா த்ரிஷா தூக்குல தொங்கிற போகுது.
சும்மா இரு சின்ன பொண்ணு.
அடே அப்பா, அப்பாக்கு வெக்கத்தை பாருங்க.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய தான் கிண்டல் பண்றீங்கன்னு நினைக்கேன்.
கடைசியில கண்டுபிடிச்சிட்ட பத்தியா நீ?
தகப்பனும் மவளும் சேர்ந்துட்டீங்கன்னா போதும், என்னையும் நல்லா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருப்பிய.
சரி சரி பத்ராளி, உன் மோவன் அன்னைக்கு கூப்பிடலையாக்கோ? நேத்து பொங்கலுக்கெல்லாம் கூப்பிட்டுருந்தா மொவையும் மருமோவா பேத்தி எல்லாம் கிடந்தாவ. இன்னைக்கு ஒருத்தரையும் காணோம். மாட்டு பொங்கலுக்கு வர சொல்லலையா?
இல்லைங்க, அவியெல்லாம் இன்னைக்கு எங்கேயோ வெளியே போறாவலாம்.
அப்படியா? எங்க போறாவ? சொல்லியிருந்தா நாமளும் போயிருக்கலாமே.
நாளைக்கு ஊருக்குள்ள போட்டி வைப்பானுவலா, போட்டி பார்த்துக்கிட்டே நேரம் சரியா போயிடும். சரி இன்னைக்கு சும்மா தானே வீட்டுல இருப்போம், அப்படியே போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு எங்கேயோ ஜல்லிக்கட்டு பார்க்கன்னு தான் போறேன்னு போச்சுவே.
பத்ராளி, உன் மொவனெல்லாம் ஜல்லிக்கட்டு போறதுக்கு அலோ பண்ற, என்னையே போகக்கூடாது போகக்கூடாதுங்கா. நான் என்ன காளைய அடக்கவா போறேன்னே? வேடிக்கை பக்கம் தானே போறேன். என்னையே போவாண்டாம் போவாண்டாங்க. உன் மொவன் போயிருக்கான், ஒன்றும் சொல்லலை நீ.
ஏங்க, அவன் பொண்டாட்டி பிள்ளைகளோட சும்மா குடும்பத்தோட சுத்தி பார்க்க போறான். சரி அப்படியே போயிட்டு வரட்டுன்னே. நீங்க ஒத்தையில அங்க ஜல்லிக்கட்டு பார்க்க என்னத்துக்கு?
அப்படின்னா நீயும் வா, உன்னையும் கூட்டு போறேன். உன்னையும் நான் என்ன கூட்டு போகண்டேன்னா சொன்னேன்?
ஐயா சும்மா கடங்கங்க. வீட்டுல நிறைய வேலை கிடக்கு. மாடுகளுக்கு இறை போடணும், தண்ணி காட்டணும், எவ்வளவு வேலை இருக்கு. உங்க கூட இப்ப நான் ஜல்லிக்கட்டுக்கு வந்துகிட்டு இருந்தேன்னா இந்த மாடுகளை யாரு பாப்பா?
சரி, அப்ப நீ வீட்டில் இரு, நானும் என் மொவளும் போயிட்டு வரோம்.
ஏங்க சும்மா.